மக்கள் எதிர்ப்பு இருக்கின்ற போது அந்த மக்களின் உணர்வுகளுக்கு, உணர்ச்சிகளுக்கு, அவருடைய வேண்டுகோளுக்கு செவி சாய்க்கணும். அது இன்னைக்கு என்எல்சி விஷயத்திலையும் இல்லை, அங்குச்செட்டி பாலத்திலையும் இல்லை, மலையடியார் குப்பத்திலையும் இல்லை. அப்படிங்கும் போது இதைத்தான் நான் எதிர்க்கிறேன், இதைத்தான் சர்வதிகாரம் என்று நான் சொல்லுகிறேன்.
நீங்க என்எல்சி விவகாரத்திலையும் ஒரு சில அதிகாரிகள் தவறு பண்றாங்கன்னு சொன்னீங்க. இது முதல்வருக்கு தெரியலன்னு சொன்னீங்க, அப்போ சொல்லும்போது சொன்னீங்க. இப்போ சொல்லும்போது இது முதல்வருக்கு தெரியலன்னு சொல்றீங்க.
ஆமா, ஏன்னா நான் ஒவ்வொரு முறையும் சட்டமன்றத்தில் இந்த பிரச்சனையை பேசும்போது அவர் எழுந்து இது என் கவனத்துக்கு வரல வேல்முருகன், நான் பேச்சுவார்த்தை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் உங்களுக்கு தெரியும். வெறும் 10 லட்ச ரூபாய்க்கு மேலே ஒரு பைசா கூட தரமாட்டேன்னு சொன்ன போது நான் பேசி அவர் பதிலளித்த பிறகுதான் இறையன்பு சீஃப் செக்ரட்டரி தலைமையில் 5 கூட்டம் நடத்தி நான் அதுக்கு ஒரு முடிவை கொண்டு வந்தேன். வெறும் 10 லட்ச ரூபா கொடுத்ததை 35 லட்ச ரூபாயும் நிரந்தர வேலை என்கிற ஒப்பந்தத்தை ஏற்படுத்தினேன். அதே மாதிரி இப்ப மலையடியார் குப்பம் நிச்சயமா எனக்கு தெரிஞ்சு நான் காலைல பேசிட்டேன், முதலமைச்சருக்கு இந்த செய்தி தெரியல. இப்ப அங்குச்செட்டி பாலத்தில் இப்படி வீடுகளை இடிக்கிறது முதலமைச்சருக்கு தெரியல. அப்ப முதலமைச்சர் தான் என்னுடைய பேச்சுக்கு பதில் சொல்றாரு, வருவாய்த்துறை அமைச்சர் தான் பதில் சொல்றாங்க. ஆனா இங்க தாசில்தார், RDO இவர்கள் இந்த வேலையை பண்றாங்க. அப்ப இப்ப இந்த பத்திரிகை ஊடகத்து மாதிரி எல்லாரும் பார்ப்பாங்க, முதலமைச்சர் அலுவலகம் பார்க்கும், செய்தித்துறை பார்க்கும், இன்டெலிஜென்சி பார்க்கும். பார்த்துட்டு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, இது எந்த நோக்கத்துக்கு நான் கேட்கறேங்க. ஜனநாயக நாடுங்க, நீங்க வந்து ஆண்டாண்டு காலமா 200 வருஷமா வாழ்ற மக்களை இடிச்சு தரமட்டமாக்கி தூக்கி போடுறீங்க. அந்த இடம் எந்த பர்பஸ்க்காக? வேளாண்மை கல்லூரிக்கா, அல்லது கலை கல்லூரிக்கா, அல்லது தோல் தொழிற்சாலைக்கா, அல்லது சிப்காட் இண்டஸ்ட்ரீஸ்க்கா? இல்ல அங்க இருக்கிற மலையில ஃபுல்லா கனிமம் கொட்டி கிடக்குறது, அந்த கனிமத்தை கொள்ளையடிப்பு இருக்கா? யாருக்காக? இதை நீங்க அறிவிங்க. அது ஏற்புடையதா இருந்தாக்க அந்த மக்கள் ஏற்கட்டும், அந்த மக்களுக்கு ஏற்புடையதா இருந்தா அந்த மக்கள் எதிர்க்கட்டும். இதுதான் என்னுடைய கருத்து.
இப்ப திமுக கூட்டணி கட்சியில இருக்க நீங்க ஏற்கனவே திமுக மேல அதிருப்தி சொன்னீங்க. இப்ப அதாவது திருமாவளவன் அவரும் வந்து திமுக கூட கூட்டணியோட இருக்கும், ஆனா மனநிறைவோட இல்லைன்னு சொல்றாங்க. இவர் கம்யூனிஸ்டும் குறை சொல்றாங்க. என்ன சார் நடக்குது விவகாரத்துல?
அதாவது திமுக கூட்டணியில் இருக்கிற அரசியல் கட்சிகள் கூட்டணியை குறித்து யாரும் எந்த கருத்தும் சொல்லவில்லை. என்னை பொறுத்தவரையில் தமிழக வாழ்வுரிமை கட்சி உங்களுக்கு பல முறை நான் சொல்லியிருக்கிறேன், நாங்கள் கூட்டணியில் இருப்பதற்கும் சமூகத்தில் நடக்கிற அநியாயங்களை, அக்கிரமங்களை, காவல்துறை அரசு அதிகாரிகளுடைய அடாவடிகளை, அட்டூழியங்களை, தவறுகளை சுட்டி காட்டுவதற்கும் கேள்வி எழுப்புவதற்கும் பத்திரிகை ஊடக நண்பர்களின் ஊடாக முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள் கவனத்தை ஈர்ப்பதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஓகே, நன்றி.